ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
முதல் வாசகம் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. ஆண்டவர் கூறுவது: என் மேய்ச்சலுக்குட்பட்ட ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு! தம் மக்களை வழிநடத்தும் மேய்ப்பர்களுக்கு எதிராக இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் என் மந்தையை சிதறடித்து விட்டீர்கள், அதனை துரத்தி அடித்தீர்கள், அதனை பராமரிக்கவில்லை. இதோ உங்கள் தீச்செயல்களின் காரணமாக உங்களை தண்டிக்கப் போகிறேன் என்கிறார் ஆண்டவர். என் மந்தையில் எஞ்சியிருக்கும் ஆடுகளை நான் துரத்தியடித்த அனைத்து நாடுகளிலிருந்தும் கூட்டிச் சேர்த்து அவர்களுக்குரிய ஆட்டுப்பட்டிக்கு கொண்டு வருவேன். அவையும் பல்கிப் பெருகும். அவற்றை பேணிக் காக்க நான் மேய்ப்பர்களை நியமிப்பேன். இனி அவை அச்சமுறா, திகிலுறா, காணாமலும் போகா என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் கூறுவது: இதோ நாட்கள் வருகின்றன, அப்போது நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அவர் தம் நாட்களில் யூதா விடுதலை பெறும். இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு, ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல்வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. தம் பெயர்க்கு ஏற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். சாவின் இருசூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடே. உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, வசனங்கள் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை. சகோதர சகோதரிகளே, ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரிந்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்று துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார். பல கட்டளைகளையும் விதிகளையும் கொண்ட யூத சட்டத்தை அழித்தார். இரு இனத்தவரையும் தம்மோடு இணைந்திருக்கும் புதியதொரு மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார். தாமே துன்புற்று பகைமையை அழித்தார். சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார். அவர் வந்து தொலைவில் இருந்த உங்களுக்கும் அருகிலிருந்த அவர்களுக்கும் அமைதியை நற்செய்தியாக அறிவித்தார். அவர் வழியாகவே இரு இனத்தவராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் பேறு பெற்றிருக்கிறோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஆயர் இல்லா ஆடுகளைப் போல் இருந்தனர். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, வசனங்கள் முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்திலுள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாயிருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னார் என்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலும் இருந்து கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அவர் கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயர் இல்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, அரசர் ஒருவர் இருந்தார். அவரது ஆட்சிக்குட்பட்ட மக்களில் ஞானிகளுமாக அறிஞர்களுமாக இருந்தவர்களை அவ்வப்போது அழைத்து அவர்களுக்கு விலை உயர்ந்த பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். நாட்டு மக்களின் சிந்தனை திறனும் வாழ்க்கை தரமும் உயர்வதற்கு அவர்களின் பங்களிப்பு மிகவும் தேவையானது என்பதை அவர் அறிந்திருந்ததால் இவ்வாறு செய்தார். ஒரு முறை ஒரு பெரிய அறிஞரை அரசவைக்கு அழைத்து அரசர் விலை உயர்ந்த கத்தரிக்கோல் ஒன்றை பரிசாக அவருக்கு அளித்தார். அந்த கத்தரிக்கோல் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்ததோடு அதன் மீது விலை மதிப்பற்ற நவரத்னங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. கொடுக்கப்பட்ட பரிசை ஒரு சில வினாடிகள் உற்று பார்த்த அந்த அறிஞர், அரசே, நீங்கள் கொடுக்கின்ற இந்த பரிசை நான் நிராகரிப்பதற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த கத்தரிக்கோலை நான் பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஒருவேளை நீங்கள் எனக்கு வேறு ஏதாவது பரிசு கொடுக்க விரும்பினால் ஒரு சாதாரண ஊசியை கொடுங்கள், அதுவே போதும் என்றாராம். அறிஞர் ஏன் விலை உயர்ந்த பரிசை மறுத்தார் என்பதையும் ஏன் ஒரு சாதாரண ஊசியை கேட்கின்றார் என்பதையும் அரசரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அரசர் அந்த அறிஞரிடமே அதற்கான விளக்கம் கேட்டபோது அவ்வறிஞர் இவ்வாறு பதில் சொன்னார். ஒரு கத்தரிக்கோல் ஒன்றாக இருப்பதை இரண்டாக்குகின்றது, ஓர் ஊசியோ இரண்டாக இருப்பதை ஒன்றாக்குகிறது. நான் இணைக்கின்ற காரியங்களைத்தான் விரும்புகின்றனேயொழிய பிரிக்கின்ற காரியங்களை விரும்பவில்லை என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இன்றைய வாசகங்கள் எவ்வாறு மனிதர்கள் பிரிக்கின்ற மனநிலையும் சிதறடிக்கின்ற மனநிலையும் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள் என்பதையும், இதற்கு மாறாக கடவுள் எவ்வாறு இணைப்பவராகவும் இணைப்பாளராகவும் இருக்கின்றார் என்பதையும் எடுத்துரைக்கின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ரேலின் அரசர்கள் தம் சொந்த மக்களையே சிதறடிக்கக்கூடியவர்களாக இருந்தனர் என்பதை கடவுள் கோபத்தோடு சாடுகின்றார். என் மேய்ச்சலுக்கு உட்பட்ட ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு என்றும், நீங்கள் என் மந்தையை சிதறடித்து விட்டீர்கள் என்றும் இஸ்ரேலின் தலைவர்களை பார்த்து கடவுள் கூறுவதாக நாம் வாசிக்கின்றோம். இஸ்ரேலின் அரசர்களின் மனநிலைக்கு முற்றிலும் மாற்றாக, முற்றிலும் மாறாக இறைமகன் இயேசு எவ்வாறு இணைப்பவராக சிதறடிக்கப்பட்டவர்களை சேகரிக்கக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் எடுத்துரைக்கின்றது.
அவரே, அதாவது இயேசுவே, இரண்டு இனத்தவரையும், அதாவது யூதர்கள் பிற இனத்தவர்கள் ஆகிய இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தனது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாக தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் என்றும், இரு இனத்தவரையும் தம்மோடு இணைந்திருக்கும் புதியதொரு மனித இனமாக படைத்தார் என்றும் புனித பவுல் எழுதுகின்றார். இயேசு இப்படிப்பட்ட ஒன்றிணைப்பை எவ்வாறு ஏற்படுத்தினார் என்பதையும் புனித பவுல் எடுத்துரைக்கின்றார். தாமே துன்புற்று பகைமையை அழித்தார். சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார் என்கின்றார் புனித பவுல். அதாவது சிலுவையில் தன்னை பலியாக்கியதன் மூலம் யூதர்களுக்கும் பிற இனத்தவர்களுக்கும் இடையில் இருந்த பகைமைச் சுவரை உடைத்து அவர்களை ஒரே இனமாக ஒன்றிணைத்தார் என்று புனித பவுல் எடுத்துரைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, மனிதர்களில் பலர் இணைப்பவர்களாக இருப்பதை விட பிரிப்பவர்களாக இருக்கின்றார்கள் என்பது நாம் அறியாததல்ல. இதற்கு காரணம் மனிதர்கள் தங்கள் சொந்த நலனுக்கும் விருப்பத்திற்கும் எண்ணங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதே. இறைமகன் இயேசு சிலுவை மரத்தில் தன்னையே பலியாக்கி ஒற்றுமையின் கருவியாக விளங்கியது போல மனிதர்களாகிய நாமும் நமது அகந்தையையும் ஆணவத்தையும் சொந்த விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தன்மையையும் வாழ்க்கை சிலுவையில் பலியாக்க முன்வந்தோம் என்றால், அதாவது விட்டுக் கொடுக்கின்ற மனப்பக்குவத்தையும் தியாகம் செய்கின்ற மனப்பக்குவத்தையும் நம்மில் வளர்த்து கொண்டோம் என்றால், நாமும் இணைப்பாளர்களாக ஒற்றுமையின் கருவிகளாக வாழ்வோம் என்பதில் எச்சந்தேகமில்லை. ஜெபம். இறைவா, ஒற்றுமையின் மக்களாக வாழும்போது நாங்கள் உம்மை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக வாழுகிறோம் என்ற உண்மையை உணரச் செய்தருளும். ஆமேன்.
வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே, வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே, வணங்கி உன்னை வேண்டினேன் வழங்கிட வாவா, என்னை வாழ்விக்க வாவா. வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே. ஆயனில்லா ஆடு என அலைந்தது போதும், ஆயனில்லா ஆடு என அலைந்தது போதும், நல்லாவில்லா ஜீவியமாய் அழிந்தது போதும். நான் ஆயனில்லா ஆடு என அலைந்தது போதும், நல்லாவில்லா ஜீவியமாய் அழிந்தது போதும். நேயமில்லா நெஞ்சங்களால் சோர்ந்தது போதும். என் காவல் உன்னை வேண்டுகிறேன் கை தூக்க வாரும். வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே. நீ கொடுத்த அன்பளிப்பு நிறை சமாதானம், அது நிர்மூலமாயானதையா அதை இன்று காணோ. நீ கொடுத்த அன்பளிப்பு நிறை சமாதானம், அது நிர்மூலமாயானதையா அதை இன்று காணோம். உமதன்பு பாதையில்தான் எமக்கது தோணும். நல் காருண்யமே எம் வாழ்வில் நீ தொடுவானம். வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே. வானங்களே கூரையென வாழ்ந்திடும் பூக்கள் பல வண்ணங்களால் புன்னகைத்து மின்னுதல் போலே. வானங்களே கூரையென வாழ்ந்திடும் பூக்கள் பல வண்ணங்களால் புன்னகைத்து மின்னுதல் போலே வானவனே நான் உனையே வாழ்வினுக்காக தினம் வேண்டுகிறேன் வேண்டுகிறேன் வாழ்விக்க வாரும். வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே. வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே வணங்கி உன்னை வேண்டினேன் வழங்கிட வா வா என்னை வாழ்விக்க வா வா. வானம் பொழிந்த அன்பே வாழ்வுக்கான அமுதே.